Hi all, welcome to Shenba Nivas. காலையில் எழுந்தோடனே முதல் வேலை நான் இதை தான் செய்வேன். முதல் நாள் நைட்டு காய்ச்சி வச்சுருந்த பாலில் மேலே பாலாடை படிஞ்சிருக்கும். அதை நான் ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி எடுத்து போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுப்பேன். அது ஃபில் ஆனதுக்கப்புறம் அதிலேருந்து பட்டர் எடுத்து நெய் காய்ச்சி எடுத்து வச்சுப்பேன். நம்ம என்ன தான் சீக்கிரமாக எந்திரிச்சாலும் டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. காலையில் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும். ஸோ பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்சிலேருந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு வேக வேகமாக ப பேக் பண்ணி கொடுத்து அவங்களையும் சாப்பிட வச்சு கிளப்பி விட்டு பஸ் எப்போ வருமோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பஸ்ஸில் ஏற்றி விட்டுற வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அவங்க பஸ் ஏறி போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி காலையில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து கீரை கடையல், சிறுகீரை இருந்துச்சு, சிறுகீரை பருப்பு போட்டு கடையல் பண்ணிவிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக பீட்ரூட் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு இந்த பக்கம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி இட்லி, அது கூடவே நில நிலக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீரையும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கீரையை தாளித்து கொட்டிக்கிறேன். என் பசங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பெரிய பசங்களாக ஆனதுனால அவங்களே குளித்து கிளம்பி வந்துடுவாங்க. ஸோ அந்த வேலை கொஞ்சம் மிச்சம். ஸோ அதனால் நம்ம குக்கிங் வேலையை மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் சரி செஞ்சு கொடுத்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் வேர்க்கடலை சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாளித்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்பளம் பொரித்து லஞ்செலாம் பேக் பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அவங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. பசங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தா கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, நமக்கு க்ளீனிங் வேலை நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.